போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் உண்ணாமுலையம்மை தாயார் உடனாகிய அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள்
போற்றி போற்றி.
போற்றிவோம். சந்திர மண்டலம் போற்றிவோம். அக்னி மண்டலம் போற்றிவோம்.
பராசக்தி
மண்டலம் போற்றி போற்றிவோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போலும் மலர்க்கமலை துதிக்கின்ற வெண்கொடி மின்கொடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே.
மதிக்கின்ற
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடக்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் நெஞ்சமரில் வெஞ்சல் எனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே. விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சிற்றத்துள் தித்திக்கும் தேனே உகந்தாயே தொண்டனேன் விளம்புமான் விளம்பே.
விளக்கிட்டார் வேறு சொல்லின்மை நெறி ஞானமாகும் அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளும்.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை செல்வ திருப்பெருந்துறை நாமம் என்னாவில் என்னாலும் மலர்ந்தறியேன். உளந்தான் தலையில் பணிகொண்டருள்வார் உடல் உள்ளூரை சூளை தவிர்த்தருள்வாய் அளந்தேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றால் பங்கையத் அயனுமாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியேன் அடியேன் ஆதரித்தழைத்தால் அருந்துவேன் என்றருளாயே. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் புவிசை என் அன்பு கண்டாளிக்குமாறு கண்டேன் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. எல்லாருமே சொல்லுங்க. கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் உணர்வறிய ஆடாமணி ஒளிச்சோதியே.
பூவினில் அமர்ந்தவளே. நீங்க உங்களுடைய விருப்ப தெய்வம் கொற்றவை, உங்களுடைய குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு நம்ம செய்யற காரியம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி இது விளக்கினுடைய பாதத்துல இந்த பூவை போடுங்க.
சக்கரம் மெய்பதம் பணிவோம்.
நீ சங்கத்தமிழ் மூன்றும் அசுரராய் முனிவராய் ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்வாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் அணியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணருள் காவலனை காண்பதைய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாவிக்காய் என்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
எனக்கு வெவ்வேறே வந்தறிவாம். வேற்று வீடாத குழம்பின் கிடப்ப
போற்றி புகழ்ந்திருந்து வைகெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்த வினைப்பிறவி சாரானே அல்ல புறத்துறமை கண்டளிக்க வல்லானே நல்லிருளில் நற்றம் பயின்றாடும்
தொல்கடலே வணங்கி தாங்கி
நில்லா அன்பினோடும் தலைவா நின் தாளின் கீழ் நீங்கி எல்லார் இடங்களையாய் நெடுங்களம் மேயவனே.
வேலைவன் கும்பசித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேடாங்கோர் சோதியுள் ஆகி நின்றாய். வேலல்வெம் கும்பணிந்த பெம்மான் கேடியிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடங்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் மேல கட்டுங்க.
மேல மேல
குண்டினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அண்டி நின்ற அரக்கர்கோன அறுவரை கீழத்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா புகழும் நின்று நெய்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
டைட் பண்ணுங்க. நீடவல்ல வாசடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிறப்புறக்கோ நலத்தால் நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்து. தண்ணி கொடுக்கிறவரு அந்தாண்ட இருங்க. ஐயா தம்பி நீங்க இந்தாண்ட வாங்க. இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க. ஐயா ஐயா, ஒரு ஆள் இந்த பக்கம் இருக்கு, ஒரு ரெண்டு ஆள் அந்த பக்கம் இருக்கு.
இடும்பை களைவாய் போற்றி.
வில்லால் வீரணம் எய்தாய் போற்றி.
வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி.
பெரிதாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மையாது உயிராது இருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமைபாகமாகத் தனைத்தாய் போற்றி.
ஊழியரான ஒருவா போற்றி.
அமையா வரு சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
கீழே இறங்கிக்கோ.
போதும், நீங்க அப்படியே வச்சு கரெக்டாக டைட் பண்ணிடுங்க.
உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி, எரிகளால் வத்து வந்த ஈசா போற்றி, பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி, வந்தே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணார் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
முன்தோன்றா காலத்து வாளோடு முன்தோன்றிய மூத்தகுடி நம் முன்னோர்களின் முதல் தெய்வம், மூத்த தெய்வம். ஐவகை நிலத்தையும் ஆட்சி செய்து கடைசியாக பாலை நிலத்துக்கு சொந்தக்காரி, திருமுருகாற்றுப்படையில் முருகனுக்கு தாயாக வர்ணிக்கப்பட்டவள், சிலப்பதிகாரம் கொண்ட சிலம்பு செல்வி, சேர சோழ பாண்டியர்களுக்கு வெற்றி வாகை சூடி கொடுத்த போர் தெய்வம் கொற்றவை. கொற்றவைக்கு அகில உலகத்திலேயும் எங்கேயுமே கோயில்கள் தனி உருவம் கொண்ட கோயில்கள் கிடையாது. உலகிலேயே முதன் முதலாக நமது சேலம் மாநகரத்தில் குரங்குசாவடி வடக்கே 2 கிலோமீட்டர் தூரத்தில் வெந்தங்காடு என்னும் தோட்டத்தில் 54 அடி உயரம் சுதை சிலை அமைத்து சிறப்பாக 8/6/2025 அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது சிறப்பான முறையில் கோவில் நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. இப்பொழுது நவம்பர் 29, 30 அன்று அம்மையப்பர் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற உள்ளதால் நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியிலிருந்து 12 மணிக்குள் அம்மையப்பர் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பெரியோர்களும் பொதுமக்களும் நட்பு சொந்தங்களும் அவரவர் சொந்தங்களும் திரளாக வந்திருந்து அம்மையப்பர் திருக்கல்யாணத்தை கண்டுகளித்து அம்மனின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.